மக்களே, என் பசித்த மக்களே, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. உங்களுக்கு நான் பழுத்த பழமா பறித்து தருகிறேன்.
ஆகட்டும் தாயி.
பொறுமையா இருங்கப்பா என் மக்களே.
அம்மா.
அம்மா, நீங்கள் யாரு?
ஐயா
இந்த ஆடினிமான வனத்துல அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க. நீங்க யாரு?
ஐயா, இந்த கானகத்தில் என் 7 மக்களை வைத்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் யாரப்பா?
நான் மன்னனுக்கு மந்திரி.
ஓஹோ, மன்னருக்கு மந்திரியா?
ஆமாம்மா,
அப்படி என்றால் உங்க மன்னர் வந்திருக்கிறாரா?
எங்க மன்னர் இந்த கானகத்துக்கு வந்திருக்கிறாரு.
ஐயா, என் குறைய உன்னிடம் சொல்வதோட உன் மன்னரிடம் உரைத்த என் ஆவல் தீரும் அல்லவா? அதனால உன் மன்னரிடம் என்னை அழைத்து செல்லும்.
வாருங்கள்
மக்களா, வாங்கப்பா போகலாம்.
தாயி.
மந்திரிமார்களா, இந்த கானகத்தில் வேட்டையாடி சென்று களைப்பால் ஆயாசம் இருக்கும் பொழுது ஒரு பெண்மையில் 7 மக்களோடு அழுக்கு சிந்தனையோடு அழைத்து வந்திருக்கிறாயே.
சாமி. மன்னா, சாமி மன்னா, இந்த பெண்மணி கேட்டேன் சாமி, நீங்கள் யார் என்று கேட்டேன். நீ யாருப்பான்னு கேட்டாங்க. மன்னருக்கு மந்திரி என்று அழைத்தேன். உங்க மன்னரும் வந்திருக்கிறாரு. நாங்க எங்க மன்னரும் இந்த கானகத்துக்கு வந்துக்கிறாங்கண்ணே. என் குறைய உங்ககிட்ட சொல்றதோட உங்க மன்னர்கிட்ட சொன்னா எனக்கு எதனாலும் இங்க கிடைக்கும்பா, நீ எங்க மன்னர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. அழைத்து வந்து விட்டேன்.
அப்படியா?
ஆமா.
இந்த ஆரணிமான கானகம் மனமிலும் நடமாடக்கூடிய இந்த நேரத்துல 7 மக்களோடு வந்திருக்கு. அம்மா, அம்மா, உன்னை மன்னவர் அடித்தாரா?
மக்களே,
அம்மா தாயி, அம்மா, நீ மனம் வந்து வந்தையா அம்மணி? அம்மா, உன்னை கொண்டவர் அடித்தாரா?
மக்களே,
அம்மா, நீ கோபப்பட்டு வந்தையா அம்மணி?
மக்களே,
ஆரணிமான் கானகத்துல 7 மக்களோடு வந்திருக்கு அம்மா. உன்னை மன்னவர் அடித்தாரா? மண் வந்து வந்தையா? இல்ல கொண்டவர் அடித்தாரா? கோபத்தோடு இங்க வந்தையா அம்மா?
ஐயா, என் மன்னவர் அடித்தாரா என்று கேட்கிறாயா?
ஆமாம்மா.
ஐயா, ஐயா, என் மன்னவர் என்ன அடித்ததில்லை. ஐயா, நான் மனநொந்து வந்ததில்லை. ஐயனே, ஐயா, கொண்டவரு என்ன அடித்ததில்லை. ஐயனே, நான் கோபம் கொண்டு வந்ததில்லை. ஐயனே, தூக்கம் முடிஞ்சது கொள்ளக்காரனுக்கு.
அம்மா
மூஞ்ச கழுவு. ஆனால் ஐயா, என் மன்னவர் அடித்ததில்லை, நான் மனநொந்து வந்ததில்லை.
வந்ததில்ல,
என் கொண்டவர் அடித்ததில்லை, நான் கோவிச்சுக்கிட்டு எப்பவுமே இப்படி வந்ததில்லைப்பா.
மன்னவர் அடிக்கவில்லை, மண் வந்து வரல, கொண்டவர் அடிக்கல. அப்படி என்றால் அழுக்கன் சிந்தனையோடு வந்திருக்கு அம்மா. இப்ப எங்கிருந்து எங்கம்மா நீ போற?
ஐயா, இப்ப நான் காசிமா நாட்டில இருந்து தென்மதுரைக்கு போகிறேன் ஐயா.
காசிமா நகரத்தில் இருந்து தென்மதுரைக்கு.
ஆமாப்பா.
அப்பா, காசிமா நகரத்தை என் தங்கை கொடுத்தேன். என் தங்கைக்கு இப்படி ஒரு சிரமம் வராது. நான் கொடுத்தது அரசனுக்கு என்ன சீர் கொடுத்தேன் தங்கைக்கு செல்வாக்கோடு காசிலிருந்து தென்மதுரைக்கு போகும் அம்மா.
ஐயா ஐயா,
அம்மா, உன்னுடைய பேர் என்ன அம்மா?
இந்த பாவி பெயரோ குணசேகரி என்று சொல்லக்கூடிய நல்ல தங்கா என்று அழைக்கலாம் அப்பா.
குணசேகரன் சொல்லக்கூடிய நல்ல தங்காளா?
ஆமாப்பா.
அப்பா, என் தங்கையும் நல்ல தங்காதான். ஆனால் தங்கையை கொடுத்தேனே, இந்த உலகத்துல எத்தனையோ நல்ல தங்கா இருக்கலாம், நல்ல தங்கா என்று பேர் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா என் தங்கைக்கு இப்பேற்பட்ட நிலைமை வராது. அம்மா, உன் பெயரும் நல்ல தங்கால் இருந்தாலும் உன்னை பெற்ற தந்தை தாய் யாரம்மா?
ஐயா, ஐயா, என்னை 10 மாதம் 300 நாள் அக்கத்தில் சுமந்தெடுத்து என் தாய் தந்தை யார் என்று கேட்கிறாயா? ஐயா, என் தந்தை யாரோ ராமலிங்கனாக வெட்டுப்பா.
தந்தையா ராமலிங்கம்.
ஆமாப்பா.
என் தந்தையும் ராமலிங்கம் தான், என் தங்கையும் நல்ல தங்காதான். அப்படி இருந்தாலும் அம்மா உன்னுடைய தாயி
என் தாயாரோ இந்திராணியாக வெட்டுப்பா.
நல்ல தங்கால் ராமலிங்கம் இந்திராணி அம்மை. ஆமா, என் தந்தையும் ராமலிங்கம் தான், என் தாயும் இந்திராணி தான், என் தங்கை நல்ல தங்கால் தான். இருந்தாலும் என் தங்கைக்கு எப்பேற்பட்ட நிலைமை வராது. என் தங்கை கொடுத்து செல்வாக்கோடு எத்தனை சிதலும் கொடுத்தேன், என் தங்கைக்கு யாது குறையும் இருக்காது. அப்படி இருந்தாலும் அம்மா, உன்னுடைய மன்னவர் பேர் என்னம்மா?
ஐயா, எனக்கு திருமணமாகி 41 வருடம் ஆகிறது. இந்த 41 வருடத்தில என் சுவாமி பெயரு என் நாவால நான் ஒரு பொழுது ஒரு நாளும் நான் சொன்னது கிடையாதப்பா.
41 ஆண்டு காலங்கள் திருமணம் ஆகியும் தன் கணவர் பெயரை நாவல் சொல்லாத உத்தமி யாரு அம்மா?
ஐயா,
ஏதாயிலும் வேற மொழியில் சொன்னால் நான் அறிவேன் அம்மா,
மறைமுகமாக உரைத்தால் கவனமாக புரிந்து கொள்வீர்களா?
புரிந்து கொள்வேன்.
ஐயா, ஒரு மானிட மனிதனாக பிறந்து விட்டார் ஒரு பாவம் ஒன்று செய்து விடுகிறார்கள். இந்த பாவத்தை தொலைப்பதற்கு இந்த மானிட மக்கள் எங்கேப்பா போவாங்க?
வட காசிக்கு போவார்கள்.
எங்கே செல்வார்கள்?
காசிக்கு
ஒரு நாடாளும் மன்னனை மறுபெயர் என்ன வைத்தப்பா அழைப்பார்கள்?
மன்னன் என்பார்கள், இல்லை அரசன் என்பார்கள்.
ஐயா, இதை இரண்டும் சேர்த்து பார்த்தால் என் கணவர் பெயர் அதுக்குள் அடக்கும் அப்பா.
அப்படியா? காசி மன்னன்,
ஆமா.
காசி மன்னன். ஓ, காசி மன்னன் உன்னுடைய கணவர். அந்த காசி மன்னனுக்கு தானே என் தங்கையை மாலையிட்டு கொடுத்தேன். 5 சிறு வயது, அறியாத பருவம், குழந்தை சிறு வயது, கொஞ்சம் பருவத்துல என் தங்கை திருமணம் செய்து கொடுத்தனே. என் தங்கை ஆச்சுது. அப்ப இருந்தாலும் இந்த உலகத்துல எத்தனையோ காசி நகரம் இருக்கலாம், காசி மன்னன் இருக்கலாம், என் தங்கைக்கு பிற்பட்ட நிலைமை வராது. அம்மா, இத்தனையும் சொன்ன உண்மை அம்மா, ஏதாவது உன் உடன்பிறப்புகள் உனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இருக்கிறாங்களா?
ஐயா, ஐயா, என் கூட பிறந்த